கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் அதிகமாக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி நான் உங்களை மிகவும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நாம் தியானிக்கும்படியாக ஒரு வேத பகுதியை நான் உங்கள் மத்தியிலே நான் வைக்கிறேன். அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த ஒரு சூழ்நிலை இயேசு கிறிஸ்துவோடு சீஷர்களும் ஒரு நாள் கப்பல் அந்த பிரயாணத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த கப்பலின் அடி தட்டிலே அவர் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ஒரு பெரிய சுழல் காற்று ஒரு ஏற்பட்டு அந்த கப்பல் நிறையத்தக்கதாக தண்ணீர் வந்து அந்த கப்பலின் முழு பகுதியை நிரப்பிட்டு, அப்போது இந்த சீஷர்கள் பயந்து ஆண்டவரை நோக்கி அவங்க என்ன செய்கிறாங்க, போய் கூப்பிடுறாங்க. போதகரே, நாங்கள் மடிந்து போகிறோமே, உங்களுக்கு கவலை இல்லையா என்று அவரை அழை கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் எழும்பி என்ன செய்கிறார்னா, அந்த காற்றையும் கடலையும் அதட்டி அமைதலாயிரு என்று சொல்ல அது அமைதலாயிற்று. இப்போ இந்த சீஷர்களுக்கு ஒரு ஆச்சரியம், இது இவர் யாரோ, எல்லா அந்த காற்று, கடல் அலை எல்லாம் இவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்த நேரத்தில் ஒரு அற்புதம் நடந்ததை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்படித்தான் இன்றைக்கு பார்க்கும்போது ஒவ்வொரு குடும்பங்களில் அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு புயல் போன்ற ஒரு ஒரு பயங்கரமான கடினமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். அந்த கடினமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பின்வாங்கி போகக்கூடாது. இப்போ இந்த சீஷர்கள் இந்த கடினமான ஒரு சூழ்நிலையில் பயந்து கர்த்தரையே நோக்கி பார்க்குறாங்க, கர்த்தரையே நோக்கி பார்க்குறாங்க. ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று கர்த்தரை நோக்கி பார்க்குறாங்க. கர்த்தரிடத்துல இருந்து ஒரு சகாயம் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறாங்க. அதே போல் தான் அன்பானவர்களே, நம்ம பின்வாங்கி போகவும் கூடாது. நம்ம ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு பின்வாங்கியும் போகக்கூடாது. அதே நேரத்தில் நாம் என்ன விசுவாசம், என்ன வாழ்க்கை, சோர்ந்தும் போகக்கூடாது. சிலர் வந்து வேறு ஏதாவது கிளி ஜோசியம் அந்த அந்த மாதிரி லைனுக்கு போவாங்க. அப்படியும் போகக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், நம்ம இருக்கிற இடத்துல, நம்முடைய இல்லத்துலன்னா இல்லத்தில், நம்ம இருக்கிற இடத்துல இருந்து கர்த்தரை ஆராதித்து துதித்து அவருடைய உதவிக்காக நம்ம கெஞ்ச வேண்டும். இப்போ இந்த சீஷர்கள் எப்படி ஆண்டவரே என்று அழைச்சாங்களோ அதே போல் நம்மளும் ஆண்டவரை நோக்கி தான் கூப்பிடணும். நம்ம சோர்ந்து போக போகவே கூடாது. எந்த விதத்திலும் நாம் என்ன என்ன செய்யக்கூடாது, கவலைப்படக்கூடாது. பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறு ஏழில் சொல்லப்படுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் காத்து கொள்ளும் என்று பார்க்கிறோம். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம ஒன்றுக்கும் என்ன செய்யக்கூடாது, கவலைப்படக்கூடாது. கவலைப்படுகிறதுனால ஒரு மனிதன் தன்னுடைய சரீரத்திலிருந்து ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. அட சொல்கிறாரு, நான் நான் இல்லையா, நான் ஒரு காட்டு புஷ்பத்தை உடுத்து வைக்கலையா, ஆகாயத்து பறவைகள் அவங்க வந்து என்ன செய்ய, விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லை, அவைகளையும் நான் போஷிக்கலையா? இங்கே எவ்வளவு விசேஷித்தவர்கள்! பூக்களை காட்டிலும் ஆகாயத்து பறவைகளை பா காட்டிலும் இவ்வளவு நீங்கள் விசேஷமானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல் தான் அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில் ஆண்டவரே நம்ம நோக்கி பார்க்க வேண்டும். வாழ்க்கையில் போராட்டங்கள் வருவது சகஜம்தான். ஆனாலும் கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். சிலருக்கு அந்த பாரம் கவலைகளினால் தூக்கம் கூட வராமல் போயிடும். அதை தூங்காமல் இருக்க அந்த கவலையின் அகோரத்தில் தூக்கத்தை இழக்கிறோம். தூக்கம் இல்லாமல் இருக்கும்போது இன்னும் அநேக பிரச்சனைகள், பிபி பிரச்சனை, இன்னும் ஆஸ்மாட்டிக் பிரச்சனை, இப்படி நிறைய வியாதிகளுக்கு அது வழிகாட்டுகிறது. ஆகையினால நமக்கு நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற பாரங்கள் கஷ்டங்களுக்காக கர்த்தரையே நோக்கி கூப்பிட்டு பழகணும். அப்போ தான் ஆண்டவர் வந்து நமக்கு என்ன செய்வார்? அந்த மேலான சமாதானத்தை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக தந்து நடத்துவார். சங்கீதம் நாலு எட்டில் சொல்லப்படுகிறது, சமாதானத்தோட படுத்து நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். நீர் ஒருவரே சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன். கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு என்ன தருகிறார்? நித்திரையை கூட அளிக்கிறார். ஆகையினாலே அன்பானவர்களே, நெருக்கமான கடினமான சூழ்நிலைகளில் கர்த்தரை நோக்கி கூப்பிட நாம் அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். நெருக்கமான சூழ்நிலையில் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் சாய்ந்து இருக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். ஆகையினால நம்ம சோர்ந்து போகாதபடி அவரையே நாம் சார்ந்திருக்க வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து எட்டில் சொல்லப்படுகிறது, நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாக விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் ஆண்டவரை சார்ந்திருக்கும்போது நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் நடத்துவார். அநேக குடும்பங்கள் அந்த நாட்களில் அநேக பிரச்சனைகளும் பாடுகளும் தேவைகளும் ஏராளமாகவே காணப்படுகிறது. அந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எல்லா காரியங்களிலும் அவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த நாட்களிலும் பார்க்கும்போது குடும்பங்களிலே இப்படி அநேக பிரச்சனைகள் இருந்தாலும் ஊழிய பாதையிலும் கூட அநேக கஷ்டங்களும் பாடுகளும் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். வேதாகம வேதத்திலே நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தைந்து, அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசு இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார். அன்பானவர்களே, இந்த ஸ்தேவான் திருச்சபையில் ஒரு நல்ல ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் போது இங்கே அவர்களுக்கு ஊழியத்தின் பாதையில் எதிர்ப்பு, ஆனாலும் அந்த நெருக்கமான சூழ்நிலை, அந்த இக்கட்டான அந்த சூழ்நிலையில் அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறார். எல்லாரும் மூர்க்க வெறி கொண்டு கோபத்தோடு இருக்கிற நேரத்தில் இவர் என்ன பண்ணுகிறார்? என் கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும், என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும். ஒருவேளை அவர் நினைச்சிருப்பார், நமக்கு இது கடைசி நேரம். அந்த நேரத்திலும் கூட ஒருவேளை இந்த பயங்கரவாதிகள் கையிலிருந்து நாம் தாக்கப்பட்டு மரித்தாலும் நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளலாமே என்ற அந்த பாரத்தோடு மட்டும்தான் அந்த ஜெபத்தை அவர் ஏ ஏறெடுத்திருப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும். அடுத்தது பாருங்க, அறுபதாவது வசனம், அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான் என்று பார்க்கிறோம். இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதிரும். யாருக்காவது செய்ய முடியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் உயர்த்தப்பட்ட நேரத்தில் முதலாவது சொன்ன முதல் வார்த்தை, ஆண்டவரே இந்த பாவத்தை இவங்க மேலே சுமத்தாதிரும், தெரியாமல் செய்துட்டாங்க, இவங்களை மன்னியும் அப்படின்னு ஆண்டவர் ஜெபித்திருக்கிறார். அதே போல் அந்த ஸ்தேவான் கூட, ஆண்டவரே இவங்க பாவத்தை இவங்கள் மேல் சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமாய் கூப்பிட்டு அங்கே அவர் ஜீவனை விட்டார் என்று பார்க்கிறோம். ஒரு ஒரு அன்பான ஒரு விசுவாசின்னு சொல்லும்போது கர்த்தர் மேல் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறவங்க, என்ன செய்ய வேண்டும் என்று வழி தெரியாமல் இருக்கிறவங்க, கடைசி கட்டத்தில் இதைத்தான் சொல்ல வேண்டும். ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்னை ஏற்றுக்கொள்ளும், ஏன்னா நித்திய ஜீவனை தருவேன் என்று அவர் நமக்கு வாக்களித்திருக்கிறார். ஆகையினால அந்த நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும் என்றால் நாம் கடைசி வரை நம்முடைய விசுவாசத்திலே உறுதியாயிருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் கர்த்தருடைய அன்பை விட்டு என்ன பிரிக்கக்கூடாது. பக்தர் ஒருவர் பாடுவார் இல்ல, எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வே. என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வே. ஆ ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் சாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆமான் பனுள்ளே, எந்த சூழ்நிலையும் கர்த்தருடைய அன்பை விட்டு என்ன செய்யக்கூடாது? பிரிக்கக்கூடாது. கர்த்தரை விட்டு மறுதலித்து போயிடக்கூடாது.
ஏன்னா நமக்கு ஆண்டவர் நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்களித்திருக்கிறதுனால நாம் தைரியமாக முன்னேற வேண்டும். தைரியமாக முன்னேற முன்னேற வேண்டும். பணித்தளத்தில் நாங்கள் பணி செய்யும்போது பிப்பல்வாடா கிராமத்தில் ஆரம்ப காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் பெத்தேல் அந்த ஆர்கனைசேஷன் மூலமாக ஒரு ஹோம் ஆரம்பிக்கப்பட்டது, சில்ட்ரன்ஸ் ஹோம். அதில் பிப்பல்வாடாவை சுற்றியுள்ள பல கிராமங்களிலிருந்து சின்ன சின்ன தம்பி தங்கச்சிமாரெல்லாம் கட்டாயமாக அவங்க எல்லாம் ஆடு மாடு மேய்த்து அந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் போகாமல் இருந்தாங்க. அங்கே ஒரு ஸ்கூல் இருந்தது ஃபோர்த்து ஸ்டாண்டர்டு வரைக்கும். அதில் ஒரு டீச்சரோ ரெண்டு டீச்சரோ வருவாங்க. பிள்ளைகள் சரியாக வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்கள எல்லாரையும் இந்த எஜுகேஷ்னல் ஆஃபீஸில் போய் நாங்கள் பேசி, நான் அஞ்சு டீச்சர் போடுங்க, நாங்கள் பிள்ளைகளை பார்த்து தரோன்னு சொல்லி, அப்புறம் ஒரு பெரிய அந்த ஓலைக்கூடாரம் போல் தான் எல்லாம் பெரிய ஒரு ஷெட் மாதிரி ஒன்று போட்டு நூறு பிள்ளைகள் தங்கி படிக்கிறது மாதிரி எல்லாம் ப எல்லாம் செய்து ஏற்பாடுகள் பண்ணப்பட்டது. அநேக கிராமத்திலிருந்து பிள்ளைகளெல்லாம் அந்த ஹாஸ்டலில் தங்கியிருந்து அந்த ஸ்கூலில் போய் படிச்சுட்டு வந்தாங்க. ஒரு முறை ஒரு பையனுக்கு இரவு நேரம் வயிற்று வலி வந்துட்டு, நாங்கள் போய் ஜெபம் பண்ணினோம். நான் டேப்லெட் எல்லாம் கொடுத்தோம். அவனுக்கு நல்லாகலை. அதனால் அவனை பெற்றோர் பட்டிப்பாடான்ற ஒரு கிராமத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு தெரியப்படுத்தி அவங்க தாயும் தகப்பனும் இன்னும் தெரிஞ்ச எல்லாருமே வந்து பார்த்து அப்பா அம்மா கூடவே இருந்தாங்க. நாங்கள் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமைனால திங்கக்கிழமை காலையில் மாட்டு வண்டியில் அந்த பையனை உட்கார வச்சு கொண்டு போகலான்ட்டு எல்லா பிளானும் ஒழுங்கு பண்ணியிருந்து. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை போனாலும் சரியானபடி இந்த மக்களை அவங்க கவனிக்கவும் மாட்டாங்க, டாக்டர்ஸ் இருக்கவும் மாட்டாங்க. ஆகையினால திங்கக்கிழமை ஏர்லி மார்னிங் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாட்டு வண்டி ஒழுங்கு பண்ணியிருந்து நாங்கள் போய் அடிக்கடி நாங்களும் நானும் என்னுடைய கணவரும் அப்புறம் எங்களோடு பணியாற்றின சகோதரிகள் ரெண்டு பேர் உண்டு. எல்லோரும் அடிக்கடி போய் பார்க்குறதும் ஜெபிக்கிறதுமா இருந்து. திங்கக்கிழமை காலையில் மாட்டு வண்டி ஆயத்தப்பட்டு வரணும். அந்த ஆயத்தப்பட்டு பட்டு வர நேரத்தில் இந்த பையன் நாலு மணிக்கே எழும்பிட்டான். நாலு மணிக்கே எழும்பி எனக்கு பசிக்குது, எனக்கு இது சப்பாத்தி வேணும், காப்பி வேணும்னு கேட்டான். பரவாயில்ல, ரெண்டு நாள் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தந்து இவன் அவங்க அப்பா அம்மாட்ட கா சப்பாத்தி கேட்குறான்னு சொல்லி சப்பாத்தியெல்லாம் மடமடான்னு செய்து கொடுத்தாச்சு. ஒரு காஃபியும் போட்டு கொடுத்தாச்சு. கடைசியில் எனக்காக ஜெபிங்க அம்மான்னு சொன்னான். அந்த தாயார் வந்து ஜெபம் பண்ணாங்க. அப்பாவும் முழங்காலில் தான் நிற்கிறாங்க, இந்த பையனும் முழங்காலில் தான் நிற்கிறான். தாயாரும் முழங்காலில் நின்றுட்டு அந்த ப அந்த மகளுடைய அந்த மகனுடைய விடுதலைக்காக சுகத்துக்காக அந்த தாயார் ஜெபித்தாங்க. ஜெபித்து ஆமேன் முடியவும் நான் போகிறேன், ஏசப்பாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே விழுந்து இறந்துட்டான். அநேகர் எதிர்த்தாங்க, அநேகர் எதிர்த்தாங்க. ஆனால் அந்த பெற்றோர் சொன்னாங்க, உண்மையான தெய்வம் இயேசுதான். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பாருங்க அன்பானவர்களே, அந்த சின்ன மகன் அவன் கர்த்தருக்குள்ள மரித்தான், கர்த்தருக்குள்ள ம மரித்தான். எங்களுக்கு எதிர்த்து வந்தாங்க. ஆனால் அந்த பெற்றோர் சொன்னாங்க, உண்மையான கடவுள் இயேசுதான். ஏன்னா ஒரு மரி மரிக்க போகிற நேரத்தில் அலறவோ சத்தம் போடவோ எதுவுமே இல்லாமல் சமாதானமாக என்னுடைய மகன் கடந்து போனனால மிஷனரிமார்களையும் யாரையும் ஒன்றும் செய்யக்கூடாது. அவங்க ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன் என்று வாக்களித்தாங்க. அல்லேலூயா. அன்பானவர்களே, எந்த சூழ்நிலையானாலும், எந்த சூழ்நிலையில் மரண நேர மரணம் வருகிறதா இருந்தாலும் கூட நாம் என்ன செய்யக்கூடாது? பின்வாங்கி போகக்கூடாது. ஏன்னா நித்திய ஜீவனை உங்களுக்கு தருவேன் என்பதே வாக்குத்தத்தம். ஆகையினால எந்த பலத்த காற்றடித்து சுழல் காற்றடித்து பலமாய் மோதினாலும் கூட நாம் விசுவாசத்தில் உறுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், உறுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தடுமாறி நாம் விழவே கூடாது. ஆண்டவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் சர்வ வல்லமுள்ள தேவன். இயேசுவே, நீர் அதிசயங்களை செய்கிற தேவன். இந்த நேரத்திலும் ஆண்டவரே, சீஷர்களோடு பிரயாணப்பட்ட இயேசுவும் ஆண்டவரே அவங்க போன கப்பல் உடையிற அளவுக்கு காற்று மோதி பலத்த சேதத்துக்குள்ளாக இருக்கிற நேரத்திலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டனால விடுவிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதே போல ஒவ்வொருத்தரும் தங்கள் வாழ்க்கையில் ஆழமான விசுவாசத்தில் தைரியமாக இருக்கவும் கர்த்தர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு நன்றியோடு துதிக்கிறோம். போதுமானவராயிருந்து வழி நடத்தும். எங்களை தாழ்த்தி இந்த வேளையில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, பலவீனரை தாங்குங்க, சோர்ந்து போயிருக்கிறவர்களை பலப்படுத்துங்க. கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவரே, எல்லாருடைய சோர்வுகளையும் மாற்றி போடுவீராக. ஆண்டவரே, உமது அன்பு கரங்களை எங்கள் எல்லாரையும் தாழ்த்தி தருகிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.